வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா என்னோட அக்கா ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நேச்சர் லாக்கில் ஒரு செமையான பிளேஸ். ரைட் சைடில் பாருங்கள், ஃபுல்லாக மஞ்சள் போட்டிருக்காங்க. மஞ்சள் வெள்ளாமை பண்ணுறாங்க. இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெள்ளாமை பெரிய அளவில் பண்ணுவாங்க. ஃபுல்லாக அதை எடுத்துகிட்டு ஒரு மிஷினில் போட்டு பாலிஷ் பண்ணி அந்த மஞ்சள் தான் கொண்டு போவாங்க. அந்த சைடு இந்த அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எல்லாம் இவங்க காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். மெயினான இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் வெள்ளாமை பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இந்த அடி பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள்ங்கிறது இருக்கும். அதிலிருந்து எடுத்துகிட்டு அப்புறம் பாலிஷ் பண்ணிட்டு வெள்ளாமை பண்ணதுக்கப்புறம் எடுத்து இது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்புறம் ஃபுல்லாக வயல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஃபுல்லாக வயல் தான். சுற்றி முற்றி பாருங்கள், செம்ம நேச்சர் லுக்காக இருக்கும். அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து க்ரீனிஷாக தான் இருக்கும். ஒரு நேச்சுரல் ஃபீல் வேணும்னா எப்பயுமே நம்ம இங்கே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நாற்று நட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மோட்டார் சிஸ்டமாக தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மோட்டார் சிஸ்டம் தான். பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த motor system on and off method இருக்குது பாருங்கள். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சி நம்ம இது பண்ணிக்குவாங்க. சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக இவங்க நிலம் தான் எல்லாமே வந்து வெள்ளாமை எல்லாமே போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சுற்றி இதிலிருந்து அது வரைக்கும் அங்கே அந்த எண்டில் வாழை மரம் போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் இது மஞ்சள் வந்து மெயின் ஃபோக்கஸ்டாக எடுத்து இங்கே அங்கே அப்புறம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு இங்கே பாய்ச்சிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு நாளைக்கு காலையில் நைட் ரெண்டு டைம் வந்து தண்ணி பாய்ச்சி இது பண்ணிக்குவாங்க. மெயின் ஃபோக்கஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே நேச்சர் ஃபீலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா அந்த சைடு எடுத்துட்டீங்கன்னா மஞ்சள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக காற்றோடு சேர்ந்து மஞ்சள் தான் பாருங்க. ஆ பாருங்க, மலை மேலே ஒரு டெம்பிள் கூட தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா மலை மேலே ஒரு டெம்பிள் கூட தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த லெஃப்ட் சைடு மஞ்சள் இருக்குன்னு சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். ரைட் சைடு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் ஃபுல்லாக. உங்களுக்கு தண்ணி மோட்டர் சிஸ்டம் மாதிரி சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் வேணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல இருந்து தான் வந்து பாசனத்துக்கு வந்து தண்ணி எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா இங்கே கிணறு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து தான் பம்பப் பண்ணி மோட்டர்லாம் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் வயல் ஃபுல்லாக உங்களுக்கு இது போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக இப்போ இந்த இடத்துலேருந்து தண்ணி பாய்ச்சி ஃபுல்லாக இந்த மஞ்சள் தோட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த ஓவராலில் பாருங்கள், இங்கேருந்து எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அந்த எண்டு வரைக்குமே இதோட வாட்டர் ஃப்ளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம் அது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து ஒரு விவசாயம், அதாவது ஒரு நேச்சர், இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா not only in agriculture friends, அந்த லொக்கேஷன், அந்த அவங்க இருக்க அக்கா வீடெலாம் இருக்க இடம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்தோம்னா நமக்கே ஒரு மனசுக்கு ஒரு ஒரு சைலண்ட்டான ஒரு ஃபீல். ஃபுல்லாக க்ரீனிஸ் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி முற்றியும் பாருங்கள், வீடும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஒரு நேச்சர் ஃபீலில்.
வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டு கொட்டகை, மாடு கோழி வளர்த்துக்கிட்டு அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெள்ளாமை பண்ணுறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா இவங்க தோட்டம், துறவு, காடு, இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாடு வளர்க்குற இடம், மாட்டு கொட்டகை எல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் வந்து நம்ம ஹியூமன் பீயிங் மனுஷங்க எப்படியோ அதே மாதிரி தான். அதாவது வந்து ஒரு ஈவினிங் டைம் நைட்டு இருட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த அதாவது வந்து கால்நடைகள், அதாவது கோழியாகட்டும் மாடாகட்டும் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு இடத்துல இது பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக அதை இரை தேடுறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஃப்ரீயாக இந்த மாதிரி விட்டுருவாங்க. அது பாட்டுக்கு ஒரு இடத்துல திரிஞ்சிட்ருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்கும் லொக்கேஷன். அப்படி வீட்டில் வெளியே வராண்டாவில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நேச்சுரல் ஃபீல், ஒரு எவ்வளோ ஒரு பேரடைஸ் மாதிரி ஒரு வீடு, ஒரு நேச்சர் லொக்கேஷன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய YouTube channel Jeeva Vijay naturevlogs subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.